வணக்கம் நண்பர்களே, இது அரசியல் அக்கப்போர். இன்றைக்கு நாம் பார்க்க போற முக்கியமான விஷயம், வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிரடி நடவடிக்கை பற்றி தான். தமிழகத்திலே ஒரே அடியாக 97 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. உண்மைதான், கிட்டத்தட்ட 1 கோடி பேருடைய வாக்குரிமை இப்போது கேள்விக்குறியாக நிற்கிறது. தேர்தல் ஆணையம் வெளியிட்ட இந்த டிராஃப்ட் லிஸ்ட் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய புயலை உண்டாக்கி இருக்கிறது. உங்க பேர் அந்த லிஸ்ட்ல இருக்கா, இல்ல தூக்கிட்டாங்களா? ஒருவேளை உங்க பேர் நீக்கப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏன் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன? இதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் என்ன? எல்லாவற்றையும் பற்றி புள்ளி விவரங்களோடு இந்த வீடியோவை விலாவாரியாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசா பாருங்க, ஏன்னா இது உங்களுடைய ஜனநாயக உரிமை சம்பந்தமான விஷயம். முதல்ல இந்த SIR என்பது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பதுதான் இதனுடைய பெயர். வழக்கமாக ஒவ்வொரு வருடமும் பெயரளவுக்கு ஒரு திருத்தம் நடப்பது உண்டு. ஆனால் இந்த முறை தேர்தல் ஆணையம் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வாக்காளரையும் நேரில் சந்தித்து சரிபார்க்கக்கூடிய ஒரு முறையை கையாண்டார்கள். இதற்கு முன்னால் பீகாரில் இத்தகைய முறை பின்பற்றப்பட்டது. இப்போது தமிழகம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் இந்த இரண்டாவது கட்ட பணி முடிந்திருக்கிறது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்ட தகவலின்படி அக்டோபர் 27ஆம் தேதி தமிழகத்தில் 6,41,00,000 வாக்காளர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த SIR திருத்தத்திற்கு பிறகு இப்போது 5,43,00,000 பேர் மட்டும்தான் இருக்கிறார்கள். அப்போ கிட்டத்தட்ட 1 கோடி பேர், அதாவது 97,37,000 பேர் எங்கே போனார்கள்? அவங்க யாரு? இதோ அந்த அதிர்ச்சிகரமான காரணங்கள். 26,94,000 பேர் இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் அல்லது இல்லாதவர்கள் 66.44 லட்சம் பேர். இதுதான் மிக முக்கியமான மற்றும் சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறியிருக்கிறது. இரட்டை பதிவாக 3.98 லட்சம் பேர் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது நீக்கப்பட்டிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக வாக்காளர்கள் பட்டியலில் இவ்வளவு பெரிய சுத்திகரிப்பு பணி நடந்ததே இல்லை. வழக்கமான திருத்தங்களில் ஃபார்ம் 7 கொடுத்து யாராவது புகார் அளித்தால் மட்டுமே பெயர் நீக்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த SIR முறையில் தேர்தல் ஆணையமே களத்தில் இறங்கியது. குறிப்பாக 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பல இடங்களில் ஒரே வீட்டில் 20 முதல் 50 பேர் தங்கியிருப்பதாக புகார்கள் வந்தன. அதை சீர் செய்வதற்காகத்தான் இந்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது வெறும் நீக்கம் மட்டுமல்ல, இது ஜனநாயகம் தூய்மைப்படுத்தப்படக்கூடிய ஒரு செயல்முறை என்று தேர்தல் ஆணையம் வாதிடுகிறது.
இந்த திருத்தத்திற்காக தமிழகம் முழுவதும் சுமார் 68,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், இவர்களை ஆங்கிலத்தில் BLO என்று அழைக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு வீட்டின் கதவையும் தட்டி அங்கு வசிப்பவர்களின் ஆதார் எண் மற்றும் குடும்ப அட்டைகளை சரிபார்த்ததாக சொல்லப்படுகிறது. அவர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார்கள் என்றால் ஆமாம் என்றும், அவர்கள் வரவில்லை என்றால் இல்லை என்றும் கமெண்டில் நீங்கள் பதிவிடுங்கள். தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி ஒரு வாக்காளரின் பெயரை நீக்குவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பே நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என்ற கட்டாய விதிமுறை இல்லை. இருந்தாலும் முறையான அறிவிப்பு இன்றி பெயர்களை நீக்கக்கூடாது என்ற பாதுகாப்பு நடைமுறைகள் இருக்கின்றன. இறப்பு தவிர மற்ற காரணங்களுக்காக இடம்பெயர்தல் போன்றவை இருந்தால் ஒருவரின் பெயரை நீக்க முன்மொழியப்படும் போது சம்பந்தப்பட்ட வாக்காளருக்கு தேர்தல் பதிவு அதிகாரி முன்னறிவிப்பு ஒன்றை, அதாவது பீரியர் நோட்டீஸ் ஒன்றை வழங்கியிருக்க வேண்டும். பொதுவாக உரிமை கோரல்கள் மற்றும் ஆட்சேபனைகளை விசாரிக்க குறைந்தபட்சம் 7 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்படுகிறது. ஆனால் யதார்த்தத்தில் என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? இடம்பெயர்ந்த அல்லது வீட்டை பூட்டிவிட்டு வெளியூர் சென்றவர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. நீக்கப்பட்ட அந்த பல லட்சம் பேருக்கும் இப்படி ஒரு நோட்டீஸ் செல்லவில்லை. பல இடங்களில் BLOக்கள் பணிச்சுமை காரணமாகவோ அல்லது அவசரம் காரணமாகவோ வீடு வீடாக சென்று விசாரிக்காமல் ஏதோ ஒரு சிலரிடம் மட்டும் கேட்டுவிட்டு மொத்தமாக பெயர்களை ஆப்சண்ட் என்று டிக் செய்திருப்பதாக புகார்கள் குவிகின்றன. கடந்த தேர்தலில் வாக்குப்பதிவு செய்யாதவர்களின் பட்டியலை கணக்கில் வைத்துக் கொண்டு அப்படிப்பட்டவர்களின் பெயர்களையும் நீக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்களின் பெயர்கள் கொத்து கொத்தாக நீக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே காவலாளியிடம் கேட்டுவிட்டு அல்லது அந்த பகுதி ஏரியாவில் உள்ள அரசியல் பிரமுகர்கள் சிலரின் உதவியோடு இவர்கள் இங்கே இல்லை என்று முடிவெடுத்ததாக புகார் எழுந்திருக்கிறது. ஆய்வின் போது முகவரியில் இல்லாதவர்களுக்கு நோட்டீஸ் அளித்து விளக்கம் பெற்று நீக்கம் செய்வதும் நிர்வாக ரீதியாக சாத்தியமே இல்லாத ஒன்றுதான். இப்படிப்பட்ட குழப்பமான சூழல்தான் இப்போதைய அரசியல் போராட்டங்களுக்கு அடிநாதமாக இருக்கிறது. உங்கள் ஜனநாயக உரிமையான ஓட்டு ஒரு சின்ன நோட்டீஸ் கூட இல்லாமல் பறிக்கப்பட்டிருப்பது நியாயம்தானா? இதை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு நபர் அந்த முகவரியில் தொடர்ந்து 6 மாதங்களுக்கு மேல் இல்லை என்றால் அவருக்கு முறைப்படி நோட்டீஸ் அனுப்பப்பட்டு அதன் பிறகே பெயர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சிலர் சொல்கிறார்கள். ஐடி ஊழியர்கள், வெளியூருக்கு வேலைக்கு சென்றவர்கள் மற்றும் வாடகை வீட்டிலிருந்து வேறு இடத்திற்கு இடம் மாறியவர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்களில் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே ஆப்சண்ட் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனால் தகுதியான பல வாக்காளர்களின் பெயர்களும் தவறுதலாக நீக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இதுதான் 2026 பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று அஞ்சப்படுகிறது. தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெளிவாக சொல்லியிருப்பது என்னவென்றால், இது இறுதி பட்டியல் அல்ல. ஒருவேளை தகுதியான ஒருவரின் பெயர் நீக்கப்பட்டிருந்தால் அதற்கு பரிகாரம் தேட இன்னும் வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். இந்த தரவுகள் அனைத்தும் தேசிய அளவில் தேர்தல் ஆணையத்தின் சர்வரில் பாதுகாப்பாக பதிவேற்றப்பட்டுள்ளன. இந்த நீக்கத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டது தலைநகரம் சென்னை தான். சென்னையில் 14.25 லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது சென்னையில் இருந்த மொத்த வாக்காளர்களில் 35% பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். செங்கல்பட்டில் 7 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். திருப்பூரில் 23% பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். திருவள்ளூரில் 6 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். திருப்பூரில் 23% பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அரியலூரில் இங்கதான் மிகவும் குறைந்த சதவீதம், வெறும் 4% பெயர்கள் மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சென்னை மற்றும் சுற்றியுள்ள 4 மாவட்டங்களில் மட்டுமே மொத்த நீக்கத்தில் 31% நடந்திருக்கிறது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினின் கோட்டையான கொளத்தூர் தொகுதியில்தான் அதிகப்படியான நீக்கங்கள் நடந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதுவே ஒரு பெரிய அரசியல் விவாதமாகவும் மாறி இருக்கிறது. இந்த லிஸ்ட் வந்தவுடனே தமிழக அரசியல் களம் அனல் பறக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த SIR முறையே ஒரு அவசரமான நடவடிக்கை. 3 மாதத்தில் நடக்க வேண்டிய பணியை 1 மாதத்தில் முடித்திருக்கிறார்கள். முறையாக வீடு வீடாக போகாமல் ஆளுங்கட்சியின் செல்வாக்கு இருக்கின்ற இடங்களில் வேண்டுமென்றே பெயர்களை நீக்கியிருக்கிறார்களோ என்ற சந்தேகம் இருக்கிறது. இதை கண்டிப்பாக சட்டப்படி எதிர்கொள்வோம் என்று TKS Elangovan போன்ற முக்கிய நிர்வாகிகள் சொல்லியிருக்கிறார்கள். பாஜக தரப்பில் தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற தலைவர்கள் இதை வரவேற்றிருக்கிறார்கள். சென்னை எப்படி திமுகவோட கோட்டையாக இருந்ததுன்னு இப்போ தெரியுது. முறைகேடாக இருந்த ஓட்டுகளை தேர்தல் ஆணையம் இப்போது களை எடுத்திருக்கிறது என்று திருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தங்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு கட்டளையை இட்டிருக்கிறார்கள். உடனே களத்தில் இறங்குங்க, நம்ம ஆளுங்க பேரு விடுபட்டிருந்தா உடனே சேருங்க, வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 2026 ஒரு ஓட்டு கூட வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறி இருக்கிறது. சரி, இப்ப விஷயத்துக்கு வரலாம். உங்க பேரு லிஸ்ட்ல இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? Online voters eci.government.in வெப்சைட்டுக்கு செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் voters helpline app download செய்து அதில் பார்க்க முடியும். உங்களுடைய EPIC number கொடுத்தால் விவரம் வரும். இல்லாவிட்டால் உங்கள் ஏரியா பூத் லெவல் ஆபீசர், அதாவது BLOவை நேரில் சென்று பாருங்கள்.
ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் இப்போது பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பெயர் இல்லை என்றால் என்ன செய்வது? பயப்பட தேவையில்லை. இப்போது கொடுத்திருப்பது வரைவு வாக்காளர் பட்டியல் தான். டிசம்பர் 19 முதல் ஜனவரி 18ஆம் தேதி வரை புதிதாக தங்களுடைய பெயரை சேர்ப்பதற்கு கால அவகாசம் இருக்கிறது. புதிதாக சேர்க்க வேண்டுமென்றால் ஃபார்ம் 6ஐ கொடுங்கள். திருத்தம் செய்ய வேண்டுமென்றால் ஃபார்ம் 8ஐ பயன்படுத்துங்கள். இறுதிப்பட்டியல் பிப்ரவரி 17, 2026 தான் வெளியாக போகிறது. அதற்குள் நீங்கள் உடனடியாக சுதாரித்து இந்த பணியை செய்வதற்கு உங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறது. இந்த 97 லட்சம் ஓட்டு நீக்கம் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஒருவேளை தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தால் அது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அதே சமயம் கள்ள ஓட்டுகளை தவிர்க்க இது ஒரு நல்ல முயற்சி. ஆனாலும் பொங்கலுக்கு பிறகு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அக்கப்போர் ஆரம்பிக்கப் போகிறது என்பது மட்டும் புரிகிறது. இந்த ஓட்டு நீக்கம் 2026 தேர்தலில் எந்த கட்சிக்கு சாதகமாக அமையும் என்பதை நீங்கள் நினைக்கிறீர்கள்? திமுகவுக்கா, அதிமுகவுக்கா, இல்லை மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற விஜய் போன்ற புதிய தலைவர்களுக்கா? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அடுத்த ஒரு அதிரடி அரசியல் அக்கப்போருடன் உங்களை சந்திக்கிறேன். இது ஒரு நடுநிலையான பார்வையில் செயல்படக்கூடிய சேனல். மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் செய்து இதில் அவ்வப்பொழுது வெளியிடக்கூடிய வீடியோக்களை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை அவசியமாக பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.